மக்களே, வீட்டு அருகே ஒரு பாம்பு ஒன்று, அது என்ன பாம்புன்னு இனிமேல் பிடிச்சி பார்த்தா தான் தெரியும். இது மாதிரி வீட்டு அருகே பாம்புகள் எந்த பாம்பாக இருந்தாலும் இந்த இன்ஃபார்ம் பண்ணாங்க, பிடிச்சி கொண்டே விடுறோம். அது மாதிரி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு இந்த மாதிரி பாம்புகளை பாதுகாக்கிறதுக்குன்னு டிபார்ட்மெண்ட்டுகள்லாம் இருக்குது. அது மாதிரி மக்கள் இன்ஃபார்ம் பண்ணி அதுகளை காப்பாற்றுறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்கள். வீட்டு அருகே இருக்கிறது பாம்பு ஆபத்து தான். அதை பிடிச்சி கொண்டே காட்டுப்பகுதிக்குள்ளே விட்டுறணும். பார்ப்போம் என்ன பாம்புன்னு தேடி கண்டுபிடிச்சா தான் தெரியும். ஒருவேளை அனகொண்டாவாக இருக்குமோ? என்ன தம்பி, நீங்கள் கடைக்கு போகலையா? இல்லையா? இவ்வளவு பயம் இல்லாமல் இருக்கிறத பார்த்தா அப்போ அவ்வளோ தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வேறு பாம்புன்னா நல்லா பயந்துருக்கும்.
காடுக்குள்ளே எதுவும் முடியாந்துடாத.
எதுக்குள்ள?
நம்ம பக்கம்.
தள்ளியே நின்னுங்கப்பா.
கல் அடுக்கி வச்சிருக்காங்கல்ல, அவளுடைய இருப்பிடம் அதுக்குள்ள தான் இப்போ.
ம், தெரியல, பார்த்தாலே தெரியும்.
இல்லை, எங்கிட்டு ஓடி போச்சா?
ஓடவே இல்லையாப்பா.
ஆ?
இல்லையா, பார்த்துட்டு அதுக்கு தான் நிற்கிறேன், அங்கனக்குள்ளே தான் நிற்கிறேன்.
இல்லை, அறிகுறியே இல்லை.
போனா போயிட்டு போகுது, எங்களுக்கு தண்ணி தெரியாம பார்த்தா இருட்டுக்குள்ள வேற நடமாடுறதுக்குள்ள பயந்து பெருசுப்பா, நாலு வேற பெருசு இருக்கும்.
பெருசாக இருக்குதாம்மா? ஆமாம்,
இருக்கா?
இந்தா. ஓகே ஓகே ஓகே, சார மாதிரி தெரியுது. நீங்கள் போயிருங்க அங்கிட்டு. இவளுடைய குயிக்கு மூமெண்ட்டை பார்த்தா சார மாதிரி தான் தெரியுது.
அடிச்சிடலாமா?
அப்போ ஏன் அடிக்கிறீங்க?
எப்படி பிடிக்கிறது?
சாரை தான். இதுக்காக இவ்வளோ பில்டப்பு அப்படிங்கிற மாதிரி இதாக இருக்குது.
ம்.
சாரை தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்போ ஓகே, கன்ஃபார்ம் தானே?
கன்ஃபார்ம் தான்.
அந்த அந்த அங்கிட்டு ஓடுதுண்ணே ஓடுதுண்ணே.
ஏய், வருது அங்கிட்டு.
என்ன குயிக்காக போகுது பாரு. தள்ளிக்க தம்பி, தள்ளிக்க தம்பி, தள்ளிக்க தம்பி.
வந்து வாங்க.
சாரை. அட இருப்பா கொஞ்ச நேரம்.
விஷம் இருக்கு.
ம்.
மேல கை சுத்திக்கிருச்சு. அதுக்கு அது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பிடிச்சி மாரியாக்கா முதல்ல
ஓகே, ஸ்டாப் பண்ணிடுவோம்.
ம்.
பார்த்துக்கிட்டு.